السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولقد كرمنا بني آدم وحملناهم في البر والبحر ورزقناهم من الطيبات وفضلناهم على كثير ممن خلقنا تفضيلا. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக மனித சமுதாயத்தை அல்லாஹு தாலா எவ்வாறு கண்ணியப்படுத்தி இருக்கிறான், அந்த மனித சமுதாயத்திற்கு மத்தியில் எவ்வாறு மனித உரிமைகளை பேண வேண்டும் என்பதை பற்றி உண்டான ஒரு சில தகவலை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். இல்லாமல் அல்லாஹ் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். வலகத் கர்ரம்னா பனி ஆதம், நிச்சயமாக நாம் ஆதமுடைய சந்ததியை கண்ணியப்படுத்தினோம், ஆதமுடைய மக்களை நாம கண்ணியப்படுத்தி இருக்கின்றோம். வஹமல்நாஹும் ஃபில் பர்ரி வல் பஹர், இன்னும் கடலிலும் கரையிலும் அவர்களை நாம் சுமந்து செல்கிறோம். வரஸக்னாஹும் மினத் தய்யிபாத், இன்னும் அவர்களுக்காக நல்ல உணவு மற்றும் பொருட்களை நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், வழங்கி இருக்கிறோம் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா இந்த மனித சமுதாயத்தை கண்ணியப்படுத்தக்கூடிய வகையில் என்னென்ன அருட்கொடைகள் அல்லாஹு தாலா வழங்கியிருக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி குறிப்பிட்டு காட்டுகின்றான். இன்னும் வஃபல்லல்லாஹும் அலா கசீரிம் மிம்மன் ஹலக்னா தஃலீலா, நாம் படைத்துள்ள படைப்புகள் அனைத்தையும் விட, யாவற்றையும் விட அவர்களை தகுதியால் மேன்மைப்படுத்தி இருக்கின்றோம், சிறப்புப்படுத்தி இருக்கின்றோம் என்பதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா இந்த மனிதனுக்கு வழங்கிய சிறப்புகள் கண்ணியத்தை பற்றி அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றார். படைப்புகளிலேயே சிறந்த படைப்பாக, சங்கைமிக்க படைப்பாக, மேன்மை மிக்க படைப்பாக இந்த மனித சமுதாயத்தை அல்லாஹ் படைத்து, அப்படிப்பட்ட படைப்புகளுக்கு மத்தியில் சக மனிதனின் மானம், மரியாதை, உயிர், உடைமைகள் இவற்றிற்கு பங்கம் விளைவிக்காமல் மனித உரிமைகள், கடமைகள் பேணுவது அவசியம் என்பதை மார்க்கம் கற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த உபதேசமாகும் என்பதை நாம் என்ன செய்கிறோம், மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அதே போன்று இம்மையில் மனித உரிமையை பேணாதவனின் நிலை நாளை மறுமையில் பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தும். அவன் எவ்வித எவ்விதம் நஷ்டமடைகிறான் என்பதை கீழ்காணக்கூடிய ஒரு ஹதீஸ் நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் இவ்வாறு பதிவ பதிவாக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள்கிட்ட இவ்வாறு சொன்னாங்க, அத்ததுரூன மல் முஃப்லிஸ், உங்களில் நஷ்டவாளிகள் யார் என்று தெரியுமா அப்படின்னு சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. காலு, சஹாபாக்கள் அதுக்கு பதில் சொன்னாங்க, அல் முஃப்லிசு ஃபீனா மல்லா திர்ஹம லஹு வலா மத்தாஅ, எங்களில் எவர்களிடத்தில் யாரிடத்தில் தீனாரும் உலகத்தில் வாழ்வதற்கான வசதி வாய்ப்பும் இல்லையோ அவர்களே நஷ்டவாளி என்பதாக சஹாபாக்கள்லாம் என்ன செஞ்சாங்க, குறிப்பிட்டு காட்டினாங்க. ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன்னல் முஃப்லிஸ மின் உம்மத்தி, என்னுடைய உம்மத்தினரில் நிச்சயமாக நஷ்டவாளி யாரும் தெரியுமா? யஅதி யௌமல் கியாமத்தி பி ஸலாத்தின் வ சியாமின் வ ஜகாத்தின், அதாவது மறுமை நாள்ல ஒரு மனிதன் தொழுகை, நோன்பு, ஜகாத்து இன்ன பிற அமல்கள் நல்லறங்களுடன் என்ன செய்வான், அந்த மனிதன் வருவான். ஆனால் பலர் வந்து என்ன செய்வாங்க, அந்த மனிதனை பற்றி இவ்வாறு சொல்வாங்களாம், கது ஷதம ஹாதா, இவன் என்னை ஏசினான் என்பதாக சிலர் வந்து குறிப்பிடுவாங்க. வகதஃப ஹாதா வகதஃப ஹாதா, நான் செய்யாத விஷயத்தை என் மீது இவன் பழி சுமத்தினான் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, ஒரு சிலங்க வந்து சொல்லுவாங்க. வஅக்கல மால ஹாதா, எனது செல்வத்தையெல்லாம் இவன் சாப்பிட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு சிலவங்க வந்து என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. வ சஃபக தம ஹாதா, இன்னும் இவன் ரத்தங்களை எல்லாம் ஓட்டக்கூடியவனாக இருந்தான், ஒருத்தங்களையும் அடித்து துன்புறுத்தி என்ன செஞ்சான், ரத்தங்களை ஓட்டக்கூடியவனாக இருந்தான். வலரப ஹாதா, இவன் அடிக்கக்கூடியவனாக இருந்தான் என்பதாகவெல்லாம் அவனுக்கு எதிராக மனிதர்கள் ஒவ்வொருவரும் என்ன செய்வாங்க, முறையீடு செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்பொழுது அப்பொழுது ஃபயுத்தா ஹாதா மின் ஹசனாத்திஹி, அவன் இவ்வுலகில் செய்த நல்ல அமல்களை எடுத்து இவரால் பாதிக்கப்பட்ட, இந்த மனிதனால் பாதிக்கப்பட்ட அந்த மனிதர்களுக்கு என்ன செய்யப்படுமா, இவனுடைய நன்மைகளிலிருந்து எடுத்து கொடுக்கப்படுமா. வஹாதா மின் ஹசனாத்திஹி ஃபஇன் ஃபுனியத் ஹசனாத்துஹு கபுல அன் யுக்லா மா அலைஹி. அதாவது அவருடைய அமல்கள் உரியவர்களுக்கு நிறைவேற்றப்படுவதற்கு முன்பாகவே அந்த அமல்கள்லாம் தீர்ந்து விட்டதென்றால், அந்த அமல்கள் எல்லாம் காலியாகிவிட்டதென்றால், உஹித மின் ஹதாயாஹும் ஃபதுரிஹத் அலைஹி, அதாவது பாதிக்கப்பட்டவர்களின், யாரெல்லாம் இந்த மனிதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அப்படிப்பட்ட பாதிக்கப்பட்டவர்களின் தீமைகளிலிருந்து எடுக்கப்பட்டு இந்த மனிதனின் மீது சாட்டப்படும், இந்த மனிதனுக்கு கொடுக்கப்பட்டு, சும்ம துரிஹ ஃபின்னாரி, பின்பு இவனை என்ன செய்யப்படும், நரகத்தில் தூக்கி எறியப்படும், நரகத்தில் நுழைவிக்கப்படும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிற அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, இந்த உலகத்துல வாழ்றப்ப நன்மை செய்வது முக்கியமல்ல, அந்த நன்மைகளை எவ்வாறு பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்டு காட்டுறாங்க. ஏன்னா இந்த உலகத்துல எல்லா நன்மைகளையும் செய்வாங்க, தொழுக, இபாதத்துகள், ஜக்காத்து, அதே போன்ற இன்ன பிற அமல்கள், நோன்பு, இப்படி எல்லா அமல்களும், ஹஜ்ஜு போன்ற எல்லா அமல்களையும் செய்வாங்க. ஆனா அந்த காரியங்களை முடிச்சுட்டு, தொழுகை முடிச்சிருச்சுன்னா வெளியில வந்து உட்கார்ந்து பிற மனிதர்களை பற்றி உண்டான புறம் பேசுதல், தவறான கண்ணோட்டத்தில் பார்ப்பது, தவறான பேச்சுக்களை பேசுவது, இப்படி அனைத்து விதமான பாவச் செயல்களின் மூலமாக எந்த நன்மைகளை பள்ளிவாசல்லிருந்து சுமந்து வெளியில வந்தோமோ அந்த அமல்களை பூரா பள்ளிவாசல்லே விட்டுட்டு, அல்லது யாரை பற்றி புறம் பேசினோமோ அவர்களுக்கு அந்த அமலெல்லாம் கொடுத்துட்டு வீசின கையும் வெறுங்கையுமாக பள்ளியை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். அதே போன்று நோன்புகளாக இருந்தாலும் சரி, இன்ன பிற அமல்களாக இருந்தாலும் சரி, அனைத்திலும் இந்த மனிதன் என்ன செய்யறான், எல்லாவற்றையும் இழந்து யாரெல்லாம் இந்த மனிதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லா நன்மைகளையும் கொடுத்து ஒன்றும் இல்லாம உலகத்தில் அவ்வளவு தூரம் அமல் செஞ்சு ஒன்றும் கையில் இல்லாமல் என்ன செய்கின்றார்? அவர் நரகத்தில் புகின்றார் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். ஆகையினால வாழக்கூடிய தருணத்தில் அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட அமலை இழந்து விடாமல் பிற மனிதர்களை பற்றி குற குறை பேசுவதோ, புறம் பேசுவதோ, இரத்தத்தை ஓட்டுவதோ, அல்லது அடிப்பதோ, அல்லது அவர்களுடைய செல்வங்களை அநியாயமாக எடுத்து சாப்பிடுவதோ, அல்லது ஒரு மனிதர் செய்யாத குற்றத்தை அவர் மீது சுமத்தி பழி சுமத்துவதோ, இப்படிப்பட்ட தீமையான காரியங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலையும் அல்லாஹு தாலா பரிபூரணமான முறையில் ஏற்றுக்கொண்டு மனித உரிமையை பேணுதலுக்கா பேணிய ஒரு நிலையில அல்லாஹ் மகத்தான நற்கூலியை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.